ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆபகூக் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 2வது அதிகாரத்திலே 3வது வசனம். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் காண்பிக்கிற தரிசனங்கள் அது நிறைவேறுகிறதாக இருக்கிறது. அது நிச்சயமாகவே நிறைவேறுமா? எனக்கு அன்பான தேவஜனங்களே, முடிவிலே அது விளங்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நமக்கு தரிசனங்களை கொடுக்கிற பொழுது அவர்தான் நம்முடைய இருதயத்திலே அந்த தரிசனத்தை வைத்தார். அது ஒரு விதையை போடுவது போன்றது. ஆண்டவர் கொடுத்திருக்கிற தரிசனமானது வளர வேண்டும், அது முழுமை பெற வேண்டும், பூரணமாக வேண்டும். அப்பொழுது அது முழுமையான பலனை கொடுக்கிறதாக இருக்கிறது. சில சமயத்திலே நம்ம யோசிக்கிறோம், உடனடியாக எல்லா காரியத்திற்கும் நமக்கு பதில் வேண்டும், விடை வேண்டும், தீர்வு வேண்டும் என்று சொல்லி நம்ம யோசிக்கிறோம். ஆனால் தேவனுடைய பார்வையிலும் அப்படி அல்ல. பாருங்க, ஆண்டவர் நமக்கு செய்ய போகிற காரியங்களை குறித்து, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நமக்கு தரிசனங்களை கொடுக்கிறார். சில பேரோடு கூட கர்த்தர் சொப்பனங்கள் மூலமாக பேசுகிறார். சில சமயத்தில் கர்த்தர் வேதத்தின் மூலமாக கூட பேசுவார். எப்படி இருந்தால் என்ன, கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அவர் காண்பித்த தரிசனமாக இருக்கட்டும், சொப்பனங்களாக இருக்கட்டும், வேத வசனங்களாக இருக்கட்டும், வாக்குத்தத்தங்களாக இருக்கட்டும், அது நிச்சயமாகவே நிறைவேறும் என்று கர்த்தர் இந்த காலையில் நம்மோடு கூட பேசுகிறார். காரியங்களை நடப்பிக்கிற தேவன், கொடுத்தவைகளை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் சொன்னார், நிச்சயமாகவே அது வரும், அது தாமதிப்பதில்லை என்று சொல்லுகிறார். சில சமயத்தை நம்ம யோசிக்கிறோம், தாமதம் ஆகிவிட்டதோ என்று சொல்லி. இல்லை எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் காரியங்களை தாமதிக்கிறவர் அல்ல. எல்லா காரியத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவனாக இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிற பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் அது பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து. பாருங்க, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என் இடத்துக்கு திரும்பாமல் நான் விரும்புகிறதை செய்து நான் அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம், கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு விசேஷித்த வல்லமை பொருந்திய வார்த்தைகள். அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிற வார்த்தைகள். அதனால ஆண்டவர் அதை குறித்து சொல்லுகிறார், மேலே இருந்து பெய்கிற மழை எப்படி மேலே இருந்து விழுந்து அது பூமியை நனைக்கிறது, பூமியிலே விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய பலவிதமான விதைகளை முளைத்தெழும்பச் செய்கிறது. அது விதைக்கிறவனுக்கு விதையை கொண்டு போகிறதாக இருக்கிறது, புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறதாக இருக்கிறது. அப்படியே கர்த்தருடைய வார்த்தைகளானது பலன் கொடுக்கிறதாக இருக்கிறது. அது வெறுமையாக திரும்புவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் எதுவுமே வெற்று வார்த்தைகள் அல்ல, வெறுமையான வார்த்தைகள் அல்ல. அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உண்மையுள்ள வார்த்தைகள், உயிருள்ள வார்த்தைகளாக இருக்கிறது. அதனால தான் கர்த்தர் சொன்னார், அது பூமியில விழுந்த உடனே அது பூமியை நனைப்பித்தது மாத்திரமல்ல, அதிலிருந்து முளைகள் கிளம்பி வெளியே வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, அது விதைக்கிறவனுக்கு விதையை கொண்டு போகத்தக்கதாக இருக்கிறது, புசிக்கிற நமக்கு ஆகாரத்தை கொண்டு வரத்தக்கதாக இருக்கிறது. அதனால இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் மீது, ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தின் மீது, ஆண்டவர் கொடுத்திருக்கிற சொப்பனங்கள் மீது நோக்கமாக இருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே உங்க வாழ்விலே நிறைவேறுகிறது நீங்க காண முடியும். ஏனென்று கேட்டால் அதற்கென்று கர்த்தர் ஒரு குறித்த காலத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னா ஆங்கிலத்துல அப்பாயிண்டட் டைம்னு சொல்லுவாங்க. சில சமயத்துல சில பேரை பார்க்கணும்னு சொன்னா எல்லா நேரத்திலையும் போய் பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டும். இந்த நாளில் இந்த வேலையில் இந்த டைமில் வந்து பாருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் போய் நம்ம காத்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம அவர்களை பார்க்க முடியும். ஒருவேளை அந்த டைம் மிஸ் பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்கள பார்க்கவும் முடியாது. ஒருவேளை ரொம்ப சீக்கிரமாக போயிட்டா கூட அப்பயும் பார்க்க முடியாது. அப்படித்தான் ஆண்டவர் நமக்கென்று சொல்லி சில காரியங்களை நியமித்து வைத்திருக்கிறார். சில ஆசீர்வாதங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் எப்பொழுது வரும் தெரியுமா? ஆண்டவர் குறித்திருக்கக்கூடிய அந்த அப்பாயிண்டட் டைம்ல தான் நமக்கு கிடைக்கும். ஏனென்று கேட்டால் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகள் என்றைக்குமே வெறுமையாக திரும்பி போனதே இல்லை. கர்த்தர் கொடுத்த தரிசனங்கள் என்றைக்குமே பொய்த்து போவதே இல்லை. அது நிச்சயமாகவே நிறைவேறுகிறதாக இருக்கிறது. நான் வேறு விதமாய் சொல்ல போனால் பாருங்க, ஒரு ஸ்திரீயானவள் கர்ப்பம் தரித்த உடனே பாருங்க, அவள் குறித்த காலத்துக்காக காத்து கொண்டிருக்கிறாள். கிட்டத்தட்ட 10 மாதங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு பின்புதான் பாருங்க அவள் கைகளிலே அந்த குழந்தையை எடுத்து மகிழ்ச்சி அடைய முடியும். ஏனென்று கேட்டால் அந்த 10 மாத காலங்களும் அவள் காத்திருக்கிற காலமாக இருக்கிறது. அந்த 10 மாத காலமும் அவள் தன்னுடைய சரீரத்தை ஒடுக்குகிறாள். தான் சாப்பிடுகிற உணவு குறித்து கூட யோசிக்கிறாள். அது குழந்தையை எந்த விதத்திலையும் அதற்கு குறைவை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று சொல்லி. ஏனென்று கேட்டால் ஒருவேளை குறித்த காலத்துக்கு முன்பாக அந்த குழந்தை வெளிப்படும் என்று சொன்னால் அது குறைவான குழந்தையாகத்தான் இருக்கும். அது முழுமையடைந்த குழந்தையாக இருக்க முடியாது. அதனால தான் கர்த்தர் சொல்லுகிறார், தரிசனங்களை கொடுத்தவர் தரிசனங்களை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். அதற்கென்று குறித்திருக்கிற வேலையை கர்த்தர் முடிவு செய்து வைத்திருக்கிறார். அது நிச்சயமாகவே அந்த காலத்திலே உங்க கைகளிலே அந்த ஆசீர்வாதத்தை கிடைக்க பண்ணுவார். அதனால காத்திருக்கிற காலங்கள் உங்களுக்கு பொறுமை அவசியமாக இருக்கிறது. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களுக்கு நன்மை தருகிறவராக இருக்கிறார். ஏற்ற காலத்தில் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கிறவராக இருக்கிறார். அதனால தரிசனங்கள் நிச்சயமாக நிறைவேறும். கர்த்தர் உங்க வாழ்வில் கொடுத்திருக்கிற தரிசனத்தை நிறைவேறுகிறது நீங்க கண்களினாலே காணும்படி கர்த்தர் கிருபை செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற தரிசனங்கள், நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு தத்துவங்கள் நிறைவேறுகிறதை உம்முடைய பெற்றுக்கொள்ளும்படியாய் கிருபை செய்வீராக. ஏற்ற காலத்திலே தேவன் குறித்திருக்கிற வேளையிலே அதை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக உம்முடைய பிள்ளைகளை தயார்படுத்தும்படியாய், பலப்படுத்தும்படியாய், ஸ்திரப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.